பவானி கணேசன் எங்களுடைய மாவட்ட மகளிர் அணியின் அமைப்பாளர் பவானி கணேசன் அவர்களுடைய மகள், அதுபோல கணேசன் அவர் இருவரது மகளுமான எழில்நிலா அவர்களுக்கும் பிச்சை பிள்ளை விஜயா அவர்களுடைய மகன் ரோஹித் ராஜ் அவர்களுக்கும் இன்று திருமணம் மிக சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. இந்த திருமண பத்திரிகையை பார்க்கும் பொழுதே ஒரு மகிழ்ச்சி மனதிலே உருவாகிறது. மணமகனின் பெயருக்கு பின்னால் BBA LLB honours என்று போட்டிருக்கிறது. அதே போல எழில்நிலா அவர்களுடைய பெயருக்கு பின்னால் BSc CPPT என்று போட்டிருக்கிறது. எனக்கு CPPTன்னு ஒரு துறை இருக்கிறது, அதை படித்த டிகிரியை பட்டம் பெறலாம் என்பதை இன்னைக்கு மணமகளை சந்தித்த பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். இது ஒரு இருதய அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அந்த சிகிச்சை செய்யக்கூடிய நேரத்திலே நம்முடைய நுரையீரல் தொடர்ந்து இயங்குவதற்காக ஒரு டெக்னீஷியன் தேவைப்படுவார்கள். அவங்க இல்லைன்னா அந்த அறுவை சிகிச்சை செய்வதே சிரமம். அப்படிப்பட்ட ஒரு கல்வியை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எழில்நிலா அவர்கள் இன்று மணமகளாக இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த பட்டங்கள் என்பது இன்று சர்வசாதாரணமான ஒன்றாக தமிழகத்தை பொறுத்தவரை இருக்கிறது. அதற்கு காரணம் நாம் யார் என்று நினைத்து பார்த்தோம் என்றால் திராவிட இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர். இன்று தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் திட்டங்களை வகுத்து தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். இதுதான் இந்த கல்யாண பத்திரிகையில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரு தான் திராவிட இயக்கத்தின் வெற்றி. ஒரு காலகட்டத்துல பெண்கள் படிக்கிறதே பெரிய விஷயம், விடமாட்டாங்க. ஆண்கள் படிக்கிறதும் சில சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் படிக்கலாம். நமக்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டது. இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஒவ்வொரு வீட்லையும் பொண்ணுடைய தம்பியை கேட்டா அவர் ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்காரு, அவர் பேருக்கு பின்னாடி இத்தனை பட்டங்களை நான் பெற்றிருக்கிறேன் என்று. அது நம்ம வீட்டுக்கு எல்லா பிள்ளைங்களும் படிக்கக்கூடிய, நல்ல வேலைக்கு போகக்கூடிய, ஒவ்வொரு நாளும் புதிய கனவுகளை எல்லாருக்கும் இந்த சமூகத்திலே மரியாதை என்ற அந்த உணர்வை, அந்த தகுதியை, அந்த உரிமையை உருவாக்கி தந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த பெருமையோடு தான் இந்த மேடையிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த இயக்கத்திலேதான் பவானி கணேசன் அவர்கள் அந்த இயக்கத்தின் வெற்றிக்காக அந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவரது பணிகளுக்கு இன்று நன்றி சொல்லக்கூடிய அந்த மிக விதமாகத்தான் இத்தனை பேர் இந்த மேடையிலே மணமக்களை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மணமக்கள் கற்றறிந்தவர்கள், படித்து பட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய மணமக்கள், அவர்களுக்கு அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் எத்தனை தியாகங்களை செய்து இந்த இடத்திலே இந்த உரிமைகளை பெற்றவர்களாக, சமூக நீதியை பெற்றவர்களாக, சுயமரியாதையை பெற்றவர்களாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டும் போதாது, உங்கள் அடுத்த தலைமுறைக்கும் நீங்கள் சொல்லித்தர வேண்டும் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தமிழர்களுக்கு கொஞ்சம் மறதி ஜாஸ்தி இல்லையா? இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு யார் கொண்டு வந்தது அப்படின்னு கேட்டா அப்பாக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், தாத்தாக்கு ஞாபகம் இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர மறந்து விடுகிறோம். தலைவர் கலைஞர் கொண்டு வந்தார் என்பதை, விவசாயத்தை காப்பாற்றியது தலைவர் கலைஞர் என்பதை சொல்லித்தர மறந்து விடுகிறோம். அதனால் நாம் இந்த கல்வியை பெறுவதற்கு, இந்த நிலையை பெறுவதற்கு, அடைவதற்கு என்ன தியாகங்களை செய்திருக்கிறோம் என்பதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டும். மணமக்கள் அத்தனை நலன்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் அடைய வேண்டும். உங்களுடைய அத்தனை கனவுகளும் மேம்பட வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.